வணக்கம். கோவையில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக மத நல்லிணக்க சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான், பீட்டர் அல்போன்ஸ், ஜவாஹிருல்லா, இந்து குருமார்கள், இஸ்லாமிய குருமார்கள், கிறிஸ்துவ ஃபாதர்கள் பங்கேற்று கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி சமத்துவ கிறிஸ்துமஸ் கொண்டாடினர். கோவை போத்தனூர் பகுதியில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் இணைந்து சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள், ஏழை எளியோரும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேடையில் உரையாற்றிய அமைச்சர் செஞ்சி மஸ்தான், பீட்டர் அல்போன்ஸ், ஜவாஹருல்லா உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் மத நல்லிணக்கத்தை, சமத்துவம், சகோதரத்தை வலியுறுத்தி விழாவில் உரையாற்றினர். நிகழ்ச்சிக்கு பின்னர் தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலன் துறை அமைச்சர் செஞ்சி கே எஸ் மஸ்தான் பத்திரிகையாளர்களை சந்தித்து கூறுகையில், இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர்கள் ஒன்றாக இணைந்து மத நல்லிணக்கத்தோடு எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்த சமுதாயத்தின் முன்னணி தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தினர் கொரோனா போன்ற பேரிடர் காலங்களில் பொதுமக்களை காக்கும் பணிகளை பட்டியலிட்டு பார்க்கும் பொழுது பல்வேறு வேற்றுமைகளில் ஒற்றுமை காண்கிற பகுதியாக கோவை உள்ளதை நினைத்து பெருமையாக கருதுகின்றோம். அதன் அடிப்படையில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் செயல்பாட்டுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் பள்ளிவாசல் பராமரிப்பு, தர்காக்கள் பராமரிப்பு பணிகளுக்கு நிதி ஒதுக்கி உலா மக்கள் நல வாரியத்தில் பத்தாயிரம் மேற்பட்டோருக்கு மிதிவண்டிகள், பெண்களுக்கு தையல் மிஷின்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. கடந்த ஆண்டு ஆயிரம் பேருக்கு வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு நலத்திட்டங்கள் வழங்கி இருக்கின்றனர். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் தந்து வாழ வேண்டும் என்கிற தத்துவத்தை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு செயல்படுவதை பார்க்கின்ற நேரத்தில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று தெரிவித்தார்.
எங்களுடைய அமைப்பின் சார்பாக இரண்டாயிரத்தி ஐநூறு பேருத்துக்கு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை அனுப்பி வைத்தோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு இதை சொல்ல வேண்டும் என்பதற்காக, எதற்காக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு தர்மம் செய்தால் ஒரு தர்மத்தை மறைக்க வேண்டும், ஒரு தர்மத்தை பகிரங்கப்படுத்த வேண்டும். அந்த பகிரங்கப்படுத்தினால்தான் மற்றவர்கள் செய்வார்கள் என்பதற்காகத்தான் இந்த சேவைகளை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பல்சமய நல்லுறவு இயக்கம் போதைப் பொருட்களுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். அதே ஒரு குறும்படத்தை எடுத்து மக்களிடத்திலே கொண்டு செல்லிருக்கிறோம். இந்த பல்சமய நல்லுறவு இயக்கம் இந்த நாட்டுக்காக, நாட்டில் ஒரு அமைதி, அன்பு, நல்லிணக்கம் இருந்தால் மட்டும்தான் அந்த நாடு வளர்ச்சி அடையும். அதற்கு ஒரு குந்தகம் விளைவித்தால் அந்த நாடு வளர்ச்சி அடையாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்காக வேண்டி பதினைந்து ஆண்டு காலமாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்னும் போராடுவோம், பாடுபடுவோம். மேலும் இந்த நல்லிணக்கம் என்பது கோயம்புத்தூரில் ஆரம்பித்ததில்லை, தமிழகத்தில் ஆரம்பித்த நல்லிண நல்லிணக்கம் அன்பு இந்தியா முழுவதும் பரவ வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் உழைக்கிறோம் என்று கூறி இங்கே வருகின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.